நண்டு நண்டு சண்டை.
டின் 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 டின்.
ஆனா மக்களே, துசாந்த் எனக்கு கடிக்கிற உயிரோட இருக்கிற நண்டை தந்துட்டு தான் உயிரில்லா செத்த நண்டை வச்சிருக்கிற.
என் நண்டு கிரேவியை பாருங்க. ஆ, நண்டு கிரேவி கோப்பைக்குள்ள நண்டு மிதக்குது.
எனக்கு
இதை விட்டு அப்படியே பாருங்க தசைய, ஆ அப்படியே இதை எடுத்து இந்த தசையை அப்படியே இந்த புட்டோட கொஞ்சம் புட்டோட அப்படியே எடுத்து அப்படியே
out of the world.
பார்த்து இல்லையப்பா. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நீங்கள் அனைவருமே நலமாக இருப்பீர்கள் நம்புறோம். அதே போல நாங்கள் எப்படி இருக்கோம் ரஞ்சினி?
நல்ல சுகமா இருக்கிறோம்.
நல்ல சுகமா இருக்கிறோம். நான் இப்போ எங்களோட கையை பார்த்த உடனே விளங்கி இருக்கும் உங்களுக்கு என்ன வச்சிருக்கிறோம் வந்து நீலக்கால் நண்டு.
ம்
என்ன நீலக்கால் நண்டு வச்சிருக்கிறோம். அந்த நண்டும் பார்த்தீங்கன்னாண்டா, ஆமா கிட்ட வந்து காட்டுங்க, உயிரோட இருக்குங்க. இதை கிட்ட காட்டினீங்கடா இங்க பாருங்க, நுர நுரையா வந்து கொண்டிருக்குது. என்ன கை வச்சாலும் நண்டு கடிச்சிருமங்களை. அப்ப நாங்கள் இதை பக்குவமா இப்ப சமைக்க போறோம். அதுவும் என்ன செய்ய போறோம் இதுல ரஞ்சினி?
நண்டுல ஒரு பிரட்டல் ஒன்று செய்ய போறோம்.
ஒரு கிரேவி ஒன்று செய்ய போறோம். நண்டு கிரேவியும் புட்டும் என்ன அப்படியே தூக்கி இண்டைக்கு அப்படியே ஒரு பிரட்டொண்டு பிரட்டி அப்படியே வலிச்சு அடிக்க போறோம்.
ம்
சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன அப்ப வீடியோக்கு போறதுக்கு முதல் மறக்காமல் வீடியோவை என்ன செய்யணும் நிரஞ்சனி?
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட உற்றார் உறவினர் நண்பர்கள் சொந்தம் பந்தம் அனைவருக்குமே எங்களோட வீடியோக்குள்ள ஷேர் பண்ணி பெரிய ஒரு ஆதரவை எங்களுக்கு பெற்றுத்தாங்க. என்ன சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ம் போலாம். நண்டு நண்டு சண்டை.
டின் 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 டின்.
ஆனா மக்களே, துசாந்த் எனக்கு கடிக்கிற உயிரோட இருக்கிற நண்டை தந்துட்டு தான் உயிரில்லா செத்த நண்டை வச்சிருக்கிற பாருங்க, இவ்வளவு ஒரு கூடாத புருஷ நண்டு.
இல்ல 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 அது அது என்னடா சில நேரங்கள் அது அந்த இதை இதை வந்து ஆவண்டுது, இப்படி இப்படி கொஞ்சம் கொடுக்க வந்து ஆவண்டு. சரி ஓகே, நாங்க இப்போ உடைப்போம். என்ன வாங்க பார்ப்போம் அப்படியா.
ம் இப்ப நண்டை உடைப்போம். என்ன முதல் நண்டை உடைக்கிறதுக்கு முன்ன இந்த பெரிய ஹாலை ஆஹ் உடைத்தாச்சு.
ம் ம் இல்ல பெரிய நண்டு என்ன
ம் போட்டுட்டு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது.
வைரம் என்ன?
ம் பெரிய நண்டு தானே,
ம் ஓ ம்
பார்த்தீங்களா?
சரி, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி ஒன்று கேட்க போறேன்.
ம்
சரியா? என்ன கேள்வின்னு சொன்னா, நண்டுன்ற ரத்தம் என்ன கலர்ன்னு சொல்லி எல்லாரும் என்ன கமெண்ட்ஸ் பண்ணுங்க. சரியா? நண்டுன்ற ரத்தம் என்ன கலர்ன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
உண்மையாவா? அப்படி ஒரு கேள்வி இருக்கா?
உண்மையா உண்மையா இருக்கு.
ஓகே பாப்போமா.
சரியா?
ஓகே
அந்த கேள்விக்கு பதில் சொல்ற ஆட்களுக்கு சரியோ புள்ளியோ சொல்லி நானும் பதில் சொல்லுவேன்.
ஓகே.
கொமெண்ட்ஸ்ல தான் பதில் சொல்லுவேன், இதுல சொல்ல மாட்டேன். இப்படி இதை செஞ்சு போட்டு இவர் இருக்கா தானே, இவர் அப்படி கையால அப்படி மடக்கி மடக்கி உடைக்கவும்.
ம் பாக்கி அப்படி வாய் விருது தசை போகக்கூடாது ரஞ்சினி.
இது தசை இல்லை.
இப்படி சப்பணும் நான் வாய்க்குள்ள போட்டு.
சரியோ?
ஆ
இப்ப இவரை உரிச்ச கோழி ஆக்கியாச்சு.
நல்லா சொல், உரிச்ச ஒளியாக்கியாச்சா?
இவர் இப்ப உடுப்பில்லாதவர் ஆயிட்டார். அதாவது நிராயுதபாணி.
ஆ ஆ ஆ சரி சரி சரி.
சரியா? நிராயுதபாணி. இதை கையால் உடைக்கலாம், ஆனா கொஞ்சம் பெரிய நண்டா இருக்கிறபடியா நான் கத்தியால எனக்கு கை எனக்கு சரி வருதில்ல உடைக்க.
ஓகே,
இதோ பாருங்க மக்களே,
ஒரு ஆளுக்கு ஒரு துண்டு, ஒரு பீஸ்.
அவ்வளவுதான் தர முடியும். உம் இப்படி நாங்க எல்லா நண்டையுமே உடைச்சு போட்டு உங்களுக்கு இனி சமைக்க நாங்க பார்ப்போம்.
ஓகே.
வாங்க உறவுகளே, எங்களோட நண்டு பிரட்டலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்ப்போம். என்ன நல்லா கழுவி சுத்தம் செய்த நண்டு. இந்த நண்டு வெட்டைக்குள்ள உங்களுக்கு ஒரு சின்ன இது ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன். நாங்கள் இப்படி செய்யறோம். நாங்கள் இந்த பெரிய நண்டு கால் இருக்கு தானே, இந்த நண்டு கால் இந்த முன் முனைய வந்து ஏதாச்சும் இந்த ஒரு கத்தின பின்பக்கத்தால உடைச்சு விடுங்கோ.
ம் ம்
காரணம் என்னன்னா, அந்த நண்டு கொதிக்கக்குள்ள இந்த இதுக்குள்ளாலேயும் அந்த கிரேவி போய் உள்ள போய் நிற்கும்.
ம்
இதை பிடிச்சி அப்படியே உறிஞ்சி அந்த உறிஞ்சி இழுத்தா நல்லா இருக்கும்.
ஆ செம்மையா இருக்கு வேணே.
சரியா?
ம்
ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வெந்தயம், பெருஞ்சீரகம், இது எங்களோட கறித்தூள். இந்த கறித்தூளுக்கும் ஒரு விஷயம் நான் சொல்ல போறேன்.
ம்
சில உறவுகள் எங்களுக்கு ஆர்டர்ஸ் தந்திருக்கணும். இது நாங்கள் எங்களோட வீட்டுல செய்யற தூள். நீங்களும் யாரும் உங்களுக்கு ஆர்டர்ஸ் தர போறீங்கன்னு சொன்னா தாங்கோ. அம்மாவும் நானும் சேர்ந்து உங்களுக்கு சுத்தமாக செய்து தர்றோம். இப்போ ஆர்டர்ஸ் சில வந்திருக்கிறதுக்கான ப்ராசஸ் போய்க்கொண்டு இருக்குது. அதற்கான காணொலிகளும் நீங்க சீக்கிரத்துல பாப்பீங்க. அதோட எண்ணெய், இதுல வந்து முதலாம் ரெண்டாம் பால் எல்லாமே எடுத்து வச்சிருக்கணும்டா. இது வந்து மிளகுத்தூள், மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா பச்சை மிளகாய், சில செத்தல் மிளகாய் எடுத்து வச்சிருக்கிறேன் வாசத்துக்காக. அதோட வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, இஞ்சி, உப்பு, பாத்தீங்கன்னா தக்காளி பழமும் போட போறேன். முற்று முழுதாக இது எனக்கு தெரிந்த முறையில நான் செய்கிறேன். சில பேர் புளி சேர்ப்பினம், சில பேர் பழப்புளி சே தேசி புளி சேர்க்கினோம். நான் தக்காளி பழம் சேர்த்து தான் நான் செய்கிறேன். நான் வாங்கோ எப்படி நண்டு கிரேவி செய்கிறதுன்னு சொல்லி இப்பவே வாய் ஊறுது, பார்க்கலாம். சட்டி சுட்டுட்டுது, எண்ணெயை கொஞ்சமா விடுவோம்.
எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. வெங்காயத்தை போடுவோம். டுசான் தள்ளி நில்லுங்கோ, உங்களுக்கு எண்ணெய் பட்டாலும். ஒரு கிளறொண்டு கிளறுவோம். இந்த காஞ்ச செத்தல் இருக்குதானே, அதை கழுவிட்டு ஒரு நாலு செத்தல் வாசத்துக்காக போடுறேன். அதோட சேர்த்து நீள வாக்கில் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா கட் பண்ணி வச்சு வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போடுவோம். இதுக்குள்ளேயே கருவேப்பமிலையையும் நல்ல தாராளமாக உருவி போடுவோம்.
சொல்லல மனம் போல உங்க டயலாக்.
இப்ப வேறங்க ஒரு வாசம் ஒன்று வேற.
ம்
இதோட பெருஞ்சீரகமும் போட போறேன். இதுக்குள்ளேயே கொஞ்சம் வெந்தயம் போட போறேன். இப்ப எல்லாம் கலந்து ஒரு நல்ல ஒரு வாசம் ஒன்று வருது பார்த்தீங்களா?
ம்
இதுக்குள்ளேயே உள்ளி, அப்படியே கொஞ்சம் இஞ்சி.
நல்ல சமைப்பாட்டு திரவியமும் வாயு திரவியமும் என்ன நல்ல வாசனை திரவியம்.
உம்
ஆ ஓ ம் நல்ல வாசம்.
இப்ப வேற உங்க நண்டு குழம்பு கறி ஒன்று வேற மனம் ஒன்று வேற போது என்ன.
ம் நண்டுக்கு சுவையை கொடுக்குறதே உள்ளிதான் ரஞ்சினி என்ன?
உம் இப்ப எல்லாம் கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டுது.
ம்
இதுக்குள்ள நல்ல நாலு பெரிய தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை நல்ல நீள வாக்குல வெட்டிட்டு போடுவோமே.
ம்
நானே தக்காளி பழம் போடணும்னு சொல்லுங்க. அப்போ அந்த அந்த கிரேவி இருக்கு தானே, அதுவும் நல்ல திக்னஸா வரும்.
ம் ம்
ரெண்டாவது வந்து அந்த புளிப்பு சுவையின் சேரைக்குள்ள நல்லா இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கு.
உம்
ஆ எத்தனை பேருக்கு இன்றைக்கு நாங்க செய்யற இந்த நண்டு, இது நண்டு குழம்பு இல்லை என்ன, இது நண்டு பிரட்டை.
நண்டு பிரட்டல்.
அப்படியே நினைக்கவே வாய் ஊறுது எனக்கு.
நண்டுட்டு சொன்னாலே நல்ல காய்ச்சல் நேரம், நல்ல தடிமன் நேரம், அப்படியே நல்ல நல்ல தூளெல்லாம் நல்லா போட்டு நல்ல மிளகாய் எல்லாம் போட்டு அப்படியே ஆ ஆன்னு சாப்பிட முக்க அப்படியே ஒழுகுமே.
ஆ மூக்கால மூக்கால வடியும் ரஞ்சினி. அந்த அது அது என்ன தெரியல, நான் கூடுதலா நான் நண்டு சாப்பிடேக்க அம்மா எல்லாம் நல்ல அந்த கார சாரமா எல்லாம் போட்டு செய்யக்க மூக்கால வடியும். இந்த கூடுதலாக தடிமனுக்கு ஏற்ற சாப்பாடு என்ன, சில பேர் ரசம் எல்லாம் குடிக்கிறது இல்லை.
உம் உம் நண்டு ரசம் சூப்பரா இருக்கும்.
ம்
இதுக்குள்ள யார் எங்கட இந்த கறியின் ஹெட்டண்டா பிரதம விருந்தினரண்டா நண்டு பிள்ளையார், அவரை சேர்ப்போம் என்ன.
<laughs>
ஆசையா இருக்கு எனக்கு எடுத்து போட.
எப்பவும் நண்டு சமைக்க கொஞ்சம் அகண்ட பாத்திரம் எடுத்தா நல்ல. ஏனண்டா அவர் கொஞ்சம் கால்கள் எல்லாம் டிஸ்டர்ப் பண்ற ஆள் தானே.
ஆ ஆ
அப்ப கொஞ்சம் இப்படி கிண்டுறதெல்லாம் கொஞ்சம் சிரமம் என்ன.
ம்
கொஞ்சம் பெரிய இது எடுத்தா ஆ பார்க்கவே எனக்கு வாய் ஊறுது.
வாய் ஊறுது.
ஏன்னு சொன்னா கென நாள் நான் நண்டு சாப்பிட்டு. இனி இதுக்குள்ள தூளை போடுவோம் என்ன.
ம்
நண்டு கறி என்றாலே கொஞ்சம் தூள் கொஞ்சம் கூட போடுறது.
நல்ல மனமா மனமா போட்டிருக்கேன்னு தூள்ல வாசத்தை பார்த்தீங்களோ?
ம்
ஆ
ஆ செஞ்சது பரிமள மக்கால செஞ்சது. இதுக்குள்ள நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம்.
கல்லுப்பு என்ன?
ம் கல்லுப்பு போட்டுட்டு கொஞ்சமா நான் தண்ணி விட போறேன். தண்ணி விட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த தூள் வக்க அடங்கும் வரைக்கும் மூடி போட்டு அவிய விட போறேன்.
மூணு நிமிஷம் ஆச்சு தானே நிறைஞ்சு.
ம்
ஆ ஓ my God, என்ன வாசம் அடிக்குது.
ம் இந்த தக்காளி பழமும் நல்லா அவிஞ்சு ஓ அந்த அதுல நல்ல ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கு.
ஆ இப்படி அந்த களி ஆயிட்டேனே. ஆ என்ன வாசம்ப்பா.
இனி இதுக்குள்ள என்ன செய்ய போறோம்?
இதுக்குள்ள வந்து நீ பால் ஊத்த போறவேனே.
ஓ இப்ப தூள் வாசம் எல்லாம் போயிட்டுது, பச்சை மணம்.
ஆ
இனி இதுக்குள்ள முதல் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் எல்லாத்தையும் உண்டாவே நான் சேர்த்து வச்சிருக்கிறேன். ஆளை இனிமே அப்படி ஒரு கிண்டொண்டு கிண்ட போறேன். Dusanth, இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தண்ணி குழம்பு மாதிரி தான் இருக்கும் என்ன.
ம்
ஆனா இதை இனிமே என்ன தெரியுமா செய்யணும்? நல்ல வடிவா அடுப்பையும் கூட்டிட்டு நல்லா கொதிக்க ஒரு பத்து ப பத்து பன்னெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட அப்படியே நல்லா பிடண்டு வெறும் பாருங்கோ, வேற லெவல்ல இருக்கும்.
ஆ அப்படியே நண்டுண்டு அந்த அட்டி சாறு வரைக்கும் அப்படியே அட்டியில போய் அப்படியே பிட்டாண்டு போய் நிக்குவேனே.
உம் உம்
அப்பா
இதை அப்படி திறந்தே நாங்கள் விடுவோம் என்ன, நல்லா கொதிக்க.
okay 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 okay.
Dusanth, இப்ப பாருங்கோ எங்கட நண்டு பிரட்டல
Oh my God, எல்லாம் பத்தி
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆளை நல்ல வடிவா திறந்து நல்ல கொதிக்க விட்டது. நல்லா வறண்டு பிரண்டு வந்துட்டு.
இந்த இருந்தது என்ன
உம் நீங்க கேட்டீங்க எங்க என்ன தண்ணி குழம்பா இருக்கு நீங்க.
ரஞ்சினி காணணும் ரஞ்சினி பக்குவம் நாங்களே.
ஓ இதை இறக்கி போட்டு என்ன போடணுமாண்டா, கொஞ்சம் மிளகு மேலால தூவினோம்னு சொன்னா எங்கட நண்டு குழம்பு நண்டு பிரட்டல் தயார்.
ஆ நிறைஞ்சு சத்தியம் வா, எனக்கு அவ்வளவு ஊரு நிறைஞ்சு நல்ல வாசம் என்ன.
உம் இதுக்கு கொஞ்சமா அப்படியே மிளகுத்தூளை மலைச்சாரலா தூவிட்டு இதற்கா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னு சொன்னா
என்னடாப்பா இது.
பாத்தீங்களா?
ஆ என்ன ரஞ்சினி,
என்ன ரஞ்சினி, என்ன ரஞ்சினி, டுசான் ரஞ்சினி.
ஆ
இவரை நாங்க என்ன அப்படியே மண் சட்டிங்க மாத்திட்டு நாங்க இனி சாப்பிட போவோம். என்ன
பந்தியை குந்துவோம் என்ன பந்திக்கு.
நண்டுக்கும் எனக்கும் போராட்டமா இருக்கு.
இன்றைக்கு நானும் நண்டோண்டு ஒரு போராட்டமும் இருக்குன்னு ரஞ்சினி, சரியோ?
ம்
நானும் இல்லாட்டிக்கு இந்த நண்டோ. ம்
கிரேவி அப்படியே போடுவோம்.
என் நண்டு கிரேவியை பாருங்க.
ஐயா ஐயா
ஆ நண்டு கிரேவி.
வாங்கோ சாப்பிடுவோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பந்தி குந்திட்டேன்னாங்கிறேன்னு ரஞ்சினி அப்படி போட இருக்கா.
ம்
ஆ இன்றைக்கு ஒரு டீ. இன்றைக்கு நானும் நண்டோ பார்ப்போம் இன்றைக்கு.
நண்டோ
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா அடுத்த நண்டு அப்படியே. ஆ ஆ எனக்கு ரெண்டு நண்டு இன்றைக்கு. ஆ அதிர்ஷ்டசாலி. ஆ
காலும்
கால் நண்டு கால் அப்படியே.
இந்தாங்க கிரேவி.
நான் இன்னொரு இன்னொரு கால் ஒன்று தாரீங்களே?
காணும் காணும்
இல்லை, இன்னொரு கால் ஒன்று வச்சா நான் நண்டு மாதிரி டிசைனா வைப்பேனே இல்லை?
இல்ல.
சரி. ஆ நான்
கோப்பைக்குள் மிதக்கும் நண்டு.
சரி.
எல்லாம் பெருசு பெருசா கிடக்கு. ம் ஆ ஓகே.
ம் அப்படியே இங்க பாருங்க, இது இருக்கா அப்படி அப்படியே எடுங்கம்மா இருக்காத எப்படி இருக்கண்டு பாத்தீங்க, எப்படி இருக்கு நண்டு மாதிரி இருக்கு.
எனக்கு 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 பொறுமை இல்ல, வேலைக்கு சாப்பிடணும்.
அப்படியே கோப்பைக்குள்ள நண்டு மிதக்குது. சாப்பிடும். இப்ப நண்டோட ஒரு புட்டி உண்டு.
நீங்க காய்ச்சி கொண்டுருங்க.
இப்படியே கிரேவி வந்து எப்படி இருக்குண்டா மனம் வந்து கிரேவிண்ட. ஐயோ என்ன சுவைப்பா. அம்மா வீடியோ வச்சுட்டு நீங்களும் சாப்பிடுங்கம்மா, செம்ம டேஸ்டா இருக்கு. எப்படி அடி
எப்பட்றா
ரஞ்சி எப்படி
இங்கே இந்த நண்டுல இந்த கால் பக்கம் இருக்குல்ல, இந்த கால் பக்கம் இந்த முரசுக்கு அடிச்சு போடும், இந்த பின்பக்கம் இருக்குல்ல, அது அப்படி மெதுவா நானும் சேர்ந்து உங்களோட சேர்ந்து உறிஞ்ச போனேன்.
ஆ ம் இங்க பாருங்க, ரஞ்சி என்ன சொல்லுதண்டா,
இங்க இங்க இப்படி தட்டுங்க, இதுல இப்படி இப்படி தட்டுங்க, எல்லாத்தையும் தட்டிட்டு சரியா?
இப்படி தட்டட்டுமா? இது ஏற்கனவே இந்த கால் வந்து உடைச்சிருக்குன்னு அதுல வந்து இப்படியே
ம் எப்படி இருக்க?
நிறைஞ்சு என்ன ஆ இந்த சாறு அப்படியே வருது வாய்க்குள்ள.
அதெல்லாம் அந்த அதை உடைக்கணும்.
இந்த சாறு அந்த மசாலாவோட கலந்து, அந்த மசாலாவோட கலந்து ஆ என்னெல்லாம் கண்டுபிடிப்படியப்பா.
இந்த இந்த ஊத்துது ஊத்துது இந்த பக்கம்.
ஆ இப்ப
எனக்கு பொறுமை இல்லை,
மன்னிப்போம் சண்டையால சாப்பிட்றதுக்காக. அந்த நண்டோட அப்படித்தான் சாப்பிடுவோம். என்ன சண்டை பிடிச்சு
எங்களோட அடி விழும்.
சண்டையில சாப்பிட்டா
ஓ இந்தாங்க இந்தாங்க.
ஆ ஆ இந்த பசியை பாருங்க, காட்டுறேன். லொலிபாப் மாதிரி இங்க பாருங்க. நண்டு இந்த தசை கால், ஆ நண்டு கால் அப்படியே.
நண்டு தசை.
ஆ நீலக்கால் ஒரு வேற லெவல். ஆ பார்த்தா இல்லை, இப்படியே சாப்பிட்டு கொண்டிருக்கலாம். இந்த காணொலியை இதோட முடிப்போமே.
ம்
அதோட இதே முறுக்கா காட்டி போட்டேனே, இதை எப்படி சாப்பிட்றேன்.
எப்படி சாப்பிட்ற? ம்
இப்படியே உள்ளுக்க இந்த கையை விட்டு கிட்ட வாங்கம்மா. ஆ சுடு கையை விட்டு இப்படியே வேறுங்க தசைய. ஆ அப்படியே இதை எடுத்து இந்த தசையை அப்படியே இந்த புட்டோட கொஞ்சம் புட்டோட அப்படியே எடுத்து அப்படியே
அவுட் ஆஃப் the world.
பார்த்து இல்லையப்பா, வேற இல்லை. ஆ நான் படிவா சாப்பிட போறேன். அந்த வீடியோவுக்கும் நான் படிவா சாப்பிடலாது. மீண்டும் இன்னொரு காணொலியில உங்கள் அனைவரையுமே
சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம்.
நன்றி, வணக்கம்.